வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வருஷமும் உங்கள் குழந்தைங்க அப்கிரேட் ஆகணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது இந்த வருஷம் வேற லெவலில் படிக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அப்போது என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லைங்க, கதை கேட்கணும். கதை கேட்கணுமா? அதுவும் சுவாரஸ்யமான கதை கேட்கணும். சுவாரஸ்யமான கதை கேட்கணுமா? எப்படி? சுவாரஸ்யமான கதையோட, நன்றி உணர்வோட, திருக்குறள் கதைகளோட உங்க குழந்தைங்க நினைவாற்றல் பயிற்சிகளை கத்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? இதோ ட்ரெய்லரை பாருங்க, இப்படி இருக்கும். நம்ம சென்னை பட்டணத்துல பிரேம்குமார் ஒரு சூப்பர் போட்டோகிராஃபர். சாதாரண விஷயத்தையே அதிசயமா போட்டோ எடுப்பார். அப்ப அதிசயமா இருக்கிற விஷயத்தை எப்படி போட்டோ எடுப்பார்னு நீங்க பாத்துக்கோங்க. அவருக்கு கருணா அப்படிங்கிற அழகான பெண் குழந்தையும் லலிதா அப்படின்ற மனைவியும் இருந்தாங்க. 3 பேரும் ரொம்ப ரொம்ப பாசமா இருந்தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நாளாக நாளாக பிரேம்குமாருக்கு இந்த புகைப்படம் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வித்தியாச வித்தியாசமா பல ஊர்களுக்கு போய் போட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சார். அதுல நல்லாவுமே சம்பாரிச்சார். அப்போ ஒரு தடவை மால்டீவ்ஸ் பக்கத்துல இருக்கிற தீவுல போய் போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி கிட்ட சொன்னார். அவங்களும் சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க அப்படி சொல்லி வழி அனுப்பி வச்சாங்க. போனவர் போனவர் தாங்க, திரும்பி வரவே இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அம்மாவும் பொண்ணும் அங்க போறாங்க. ஷிப்ல இருந்து இறங்கி படகுல தான் அந்த தீவுக்கு போகணும். படகுல ஏறுறாங்க. அந்த படகு ஓட்டுறவரை இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப வித்தியாசமா பாக்குறாரு. ஏங்க உங்களுக்கு அந்த தீவை பத்தி தெரியுமா அப்படின்னு கேக்குறார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் இங்க வந்தாரு, நான் போவேண்டாம் போவேண்டான்னு சொன்னேன், கேட்கவே இல்லை, போயிட்டாரு, திரும்பி வரவே இல்லை. நான் சொல்றத கேளுங்க, நாங்க யாரும் அங்க போக மாட்டோம், அங்க ஏதோ பெரிய பூதம் இருக்கு, பிசாசு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த மாலத்தீவுல இருந்து யாரும் அங்க போக மாட்டாங்க, நாங்களும் அங்க போவே மாட்டோம். இந்த மாதிரி ஒரு தீவு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மனிதருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. நீங்க ரெண்டு பேராவது உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு அந்த படகுக்காரர் சொன்னார். இதோ இதோ நீங்க பார்த்தவர் இவரா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு லலிதா தன் கணவரோட போட்டோகிராஃப காமிச்சா. ஆமா இவரேதான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். அவர் என்னோட அப்பா அப்படின்றா கருணா. வேணா, அப்பாவா இருந்தாலும் போகாதீங்க, உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க, குழந்தைய பாருங்க அப்படின்னு படகுக்காரன் சொன்னான்.
முடியாது, நாங்க போயே தீரணும்னு இவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்க. ராத்திரி நேரம் இறங்குறாங்க. அங்க இருக்கிற ஏதோ மரத்துக்கடியில படுத்து தூங்குறாங்க. காலையில எழுந்து பாக்குறா கருணா, அம்மா சிலையாகி இருக்காங்க. கருணாவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. யாராவது ஊருக்குள்ள போய் கூட்டிட்டு வந்து அம்மாவை ஏதோ ஒண்ணு செய்யலாம் அப்படிங்கறக்காக குடு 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 குடுன்னு ஊருக்குள்ள போறா. அச்சோ, ஊருக்குள்ள எல்லாருமே சிலையாகி இருக்காங்க. அதுல அவங்க அப்பாவும் இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு விஷயத்த ரொம்ப வித்தியாசமா பாக்குறா. ராட்சசன் சைஸ்ல ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே பளிங்கு கல்லு, அந்த கல்லுக்கு மேல அவங்க அப்பா கொண்டு வந்த கேமரா. அந்த கேமராவை எடுக்கிறா. அதுக்கு கீழே ஒரு குறிப்பு இருந்தது. இவங்க எல்லாரும் பழைய மாதிரி மாறணும் அப்படின்னா அதுக்கு ரகசியம் தெரிஞ்சுக்கணும். அந்த ரகசியம் இந்த குறிப்புக்கு மேல இருக்குது, ஏதோ அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு போட்டிருக்கு. என்னது, இந்த கேமராக்குள்ள ரகசியம் இருக்கா? இதுல நம்ம கருணாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாத்தையும் திருப்பியும் பழைய மாதிரி கொண்டு வந்துடலாம் இல்லையா அப்படின்னு. ஆமா, நம்ம கருணா என்ன பண்ண போறா அந்த கேமராவை வச்சுக்கிட்டு? பெற்றோர்களே, உங்க குழந்தைங்க இந்த கதையில தான் நினைவாற்றல் பயிற்சிகளை கத்துக்க போறாங்க. கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கா? நினைவாற்றல் வகுப்பும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வகுப்புல உங்க குழந்தைங்களை சீக்கிரமா இந்த சம்மருக்கு என்ரோல் பண்ணிடுங்க. summer bonus சூப்பரோ சூப்பர். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
டியர் பேரண்ட்ஸ், ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க. நம்ம ஹீரோயின், அதுவும் சின்ன பொண்ணு கருணா, எப்பட்றா அந்த கேமரா வச்சு என்னத்தை கண்டுபிடிக்க போறா அப்படிங்க நினச்சிருப்பீங்க. நினைக்கிறதோட மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் குழந்தைங்கள ப்ரோக்ராமில் என்ரோல் பண்ணிடுங்க. ஃபுல் ட்ரெய்லரோட நினைவாற்றல் பயிற்சிகளை கற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைங்க அடுத்த வருஷம் வேறு லெவலில் படிப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, summer bonus special special ஸ்பெஷலாக இருக்குது. இதை மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃப்ளாஷ் ஆகிற நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. நேரில் மீட் பண்ணுவோம். நன்றி.